நமக்கு நம்மள சில பேருக்கு உயரத்தை பார்த்தா பயம் வரும், இல்லை இருட்டை பார்த்தா பயம் வரும், கரப்பம்பூச்சி, சிலந்தி, பாம்பு இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்தா பயம் வரும். gelotophobia அப்படின்ற ஒரு சைக்காலஜிக்கல் கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா மட்டும் இல்லை, சிரிக்கிறத கேட்டாலே அவங்க அந்த இடத்துல ஒரு மாதிரி அவமானப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க அந்த இடத்துல ஷையா, அதுக்கப்புறம் அவங்க ஹார்ட் பீட் வந்து ரைஸ் ஆகும். ஈவன் தோ நீங்கள் அவங்கள பார்த்து சிரிக்கலன்னா கூட நீங்கள் அவங்கள தான் பாயிண்ட் அவுட் பண்ணுறதா அவங்களுக்கு தோணும். இதுக்கு பேர் தான் gelotophobia. இது ஒரு சைக்காலஜிக்கல் கண்டிஷன். இதை சொல்லிட்டேன்னா ஓகே. வில்லி பிளாட் ரிச் அப்படின்ற ஒரு ரிசர்ச்சர் அவரோட டீமோட ஒரு ஸ்டடீஸில் என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா, யூகேல 10% ஆஃப் the people இந்த கண்டிஷனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. 1லேருந்து 3% ஆஃப் the மக்கள் ரொம்ப சிவியர். தெரபிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி அப்படின்ற ஒரு தெரப்பி மூலியமா அவங்களுக்குள்ள அவங்களோட தாட்ஸை ரீபில்ட் பண்றது மூலியமாவும் அவங்களுக்குள்ள தைரியத்தை வளர்த்து விடுறது மூலியமாவும் இவங்களை இந்த கண்டிஷன்லேருந்து வெளில கொண்டு வந்துடலாம். ஆனால் இந்த கண்டிஷன் அவங்களுக்குள்ள வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? சின்ன வயசுல அவங்கள வருஷக்கணக்காக யாராவது புள்ளி பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி புள்ளி பண்ணும்போது அப்போவே அவங்களுக்கு இந்த கண்டிஷன் அவங்களுக்குள்ள வளர ஆரம்பிச்சிடும். எனக்கு இதை பார்த்தா ரொம்ப பயம் ப்ரோ, நானும் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் இதை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் அதை பார்த்தா பயந்துருந்தீங்கன்னா, அது மேக்ஸ்ன்ற சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிட்டு போங்க. See you later, bye.